ஹலோ,
என்னங்க குரல் ஒரு மாதிரியா இருக்கு? என்னை தேடி தேடி களைச்சு போயிட்டீங்களா?
நான் உங்களை தேடினா இல்லையே?
எனக்கு தெரியும் நீங்கள் தேடினீங்க. மறுபடியும் சொல்கிறேன், நான் கிடைக்க மாட்டேன். இன்னைக்கு நான் வேற இடத்துலேருந்து பேசுகிறேன்.
ஏன் இப்படி பண்றீங்க? நம்ம ரெண்டு பேரும் ஒரே காலேஜ்ல ஒரே கேம்பஸ்குள்ள இவ்ளோ பக்கத்து பக்கத்துல இருக்கோம். அப்படி இருந்தும் ஏன் விலகியே இருக்கீங்க?
அழகுலையும் சரி அந்தஸ்துலையும் சரி நீங்கள் நிலா மாதிரிங்க. உங்களை தூரத்துல தான் பார்க்க முடியும், பக்கத்தில் வரணும்னு நினைக்கக்கூடாது. அது நடக்காது.
ஏன் அப்படி நினைக்கிறீங்க? சரி, உங்களை பார்த்து ஒரு thanks சொல்றதுக்கு கூட நான் அதிர்ஷ்டம் இல்லாதவளாயிட்டேனா? அட்லீஸ்ட் நான் ஒரு கிஃப்ட் தரேன், அதையாவது வாங்கிக்கோங்களேன்.
இல்லைங்க, விட்டுருங்க.
சரி, நேர்ல வேண்டாம், நாளைக்கு கிளாஸ் முடிஞ்சதும் என் பெஞ்ச் மேல அந்த கிஃப்டை வச்சிடுறேன், நீங்க எடுத்துக்கோங்க ப்ளீஸ்.
நிலவே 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 நீதான் யாருக்கு சொந்தமடி? நிலவே நீதான் யாருக்கு சொந்தமடி? நீ வானத்துக்கா இல்லை மேகத்துக்கா உன்னை நான் கேட்கிறேன். என் வான்மதியே நீ எது சொன்னாலும் நான் ஏற்கிறேன். சொல்லு சொல்லு நிலவே உந்தன் நெஞ்சில் இன்னும் இருளே. சொல்லு சொல்லு நிலவே உந்தன் நெஞ்சில் இன்னும் இருளே. நிலவே நீதான் யாருக்கு சொந்தமடி? நான் வளர்த்த ஆசையெல்லாம் மேடை ஏறுமா? நாலு திசை சந்திப்பு போல் பாதை மாறுமா? காலநிலை மாறுமடி காதல் மாறுமா? மாறுவது உண்மையில்ல காதல் ஆகுமா? என் எண்ணத்தில் பல வண்ணங்கள் இது உன்னால் வந்ததே, நீ இல்லாமல் அது ஒன்றும் அடி கண்ணீர் சிந்துதே. என் காதல் ஓடம் கரை சேராமல் கடலில் நிற்குதே. நிலவே நீதான் யாருக்கு சொந்தமடி? நீரில் உள்ள மீனினந்தான் நிலத்தில் நீந்துமா? நிலத்தில் உள்ள மானினந்தான் நீரில் வாழுமா? பூமனதை கசக்கியது காதல் பாவமே, ஆறலையே தீரலையே நெஞ்சின் சோகமே. ஒரு மலை இங்கு தன் தவறாலே அது மணலாய் கரைந்ததே. என் மனம் கொண்ட பெரும் சுமை இங்கு தினம் உயிரை உருக்குதே. விதி காட்டிய திசையில் விடையினை தேடி கால்கள் நடக்குதே. நிலவே நீதான் யாருக்கு சொந்தமடி? நிலவே நீதான் யாருக்கு சொந்தமடி? நீ வானத்துக்கா இல்லை மேகத்துக்கா உன்னை நான் கேட்கிறேன். என் வான்மதியே நீ எது சொன்னாலும் நான் ஏற்கிறேன். சொல்லு சொல்லு நிலவே உந்தன் நெஞ்சில் இன்னும் இருளே. சொல்லு சொல்லு நிலவே உந்தன் நெஞ்சில் இன்னும் இருளே.